ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குறள்களையும் கற்கல்ல கருங்கற்கல்ல செதுக்கி
மாபிள் கல்லினாலே செதுக்கப்பட்ட திருவள்ளுவர் சிலையை அவர்களுடைய வளாகத்துக்கு அன்பளிப்பு செய்து.
உலகத்தினுடைய பொது நூலாக திருக்குறளை பிரகடனப்படுத்தினார்கள். அது என்னதான் பொது நூலாக பிரகடனப்படுத்தப்பட்டாலும் திருக்குறள் என்பது இன்றைக்கு இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு மேற்பட்ட காலப்பகுதியில் ஒரு tamil புலவரினாலே, tamil தத்துவவியலாளரினாலே உருவாக்கப்பெற்ற தனித்தன்மை வாய்ந்த நூல்.
tamil எழுத்துக்கள் முதல் எப்படி இருந்துச்சு, இப்ப எப்படி மாறி இருக்குன்ற மாதிரி போட்டிருக்காங்க. திருவள்ளுவரோட சிலை முன்னுக்கே இருக்கு. திருவள்ளுவரோட சிலை வந்து இது கிட்டத்தட்ட பார்க்கும்போது கன்னியாகுமரியில, இந்தியாவில கன்னியாகுமரியில இருக்கிற சிலைய மாதிரி. ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். நாங்க இன்னைக்கு எங்க வந்திருக்கோம்டா, மாவிட்டபுரத்துல திருவள்ளுவர் மண்டபம் வந்து திறக்கப்பட்டிருக்கு. சோமியால ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குறள்களையும் கற்கல்ல கருங்கற்கல்ல செதுக்கி கைகளால செதுக்கி உருவாக்கப்பட்ட ஒரு வளாகமா, திருவள்ளுவர் வளாகமா தமிழுக்கான பெருமையா ஒன்று உருவாக்கியிருக்காங்க. அதுக்குதான் வந்திருக்கோம். ஸோ அதை பார்த்துட்டு எப்படி இருக்கு தமிழோட பெருமைகள் எல்லாத்தையுமே அங்க பதிக்கப்பட்டிருக்கு. ஆராய்ச்சி மண்டபங்கள், தமிழர்களுக்கான நூலகங்கள், tamil நூல்கள்ல இருந்து எல்லாமே இருக்காம். உள்ள போய் பார்க்க போறோம். எப்படி இருக்க போது என்ன மாதிரி பார்க்கலாம். அதுக்கு மேல இது மாதிரி வீடியோஸ் தொடர்ந்து பார்க்கணும். மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டன் கொடுத்துருங்க. வாங்க உள்ள போகலாம்.
மக்கள் பார்வைக்கு சூரிய சந்திரர் உள்ளவரை காட்சிப்படுத்துகின்ற இந்த அரும் பெரும் பணியினை சிவபூமி உலகத் tamil மக்களுக்கு வழங்கி இருக்கின்றது. அடுத்த நிகழ்வாக இந்த வளாகத்திற்கான சுற்றுப்புற வேலைகளை செய்த அடுத்த நிகழ்வாக இந்த கட்டிட நுழைவாயில் நுழைவாயிலினை அன்பளிப்பு செய்த திரு காணா உதயகுமார் அவர்களின் உதயகுமார் அவர்களின் நினைவு இதற்கு மேலல்பமாக ஆங்கில அங்கே tamil எழுத்து வடிவங்கள் நூற்றாண்டு ரீதியில் ஏற்பட்ட மாற்றங்களும் மக்கள் பாவனைக்கு, மக்கள் காட்சிக்கு, மக்கள் அறிவதற்காக காட்சிப்படுத்தப்பட்டிருக்கின்றது. அடுத்த நிகழ்வாக இந்த கலைஞர் திருக்குறளை பதிப்பித்த அந்த புஷ்பநாதன் குடும்பம் சார்பான நினைவு கல்லினை திரைநீக்கம் செய்து வைக்குமாறு நமது பிரதம விருந்தினர் அவர்களை அன்போடு அழைக்கிறோம்.
கிறிஸ்துவுக்கு முன்பிருந்து tamil எழுத்து வடிவங்களின் மாற்றம் அங்கே மக்கள் பார்வைக்கு காட்சிப்படுத்தப்பட்டிருக்கின்றது. எதிர்கால சந்ததி இதை கற்றுணர்ந்து தமிழின் சிறப்பை காலம் உள்ளவரை சூரிய சந்திரன் உள்ளவரை நினைவரச் செய்ய வேண்டும் என்பது சிவபூமி அறக்கட்டளையின் அன்பு விண்ணப்பம். அடுத்த நிகழ்வாக ஆய்வு செய்பவர்களுக்காக ஒரு ஆய்வு நூலகம் ஒன்று அமைக்கப்பட்டிருக்கின்றது. அந்த ஆய்வு நூலகத்திற்கான திறப்பு விழா வைபவம் இப்பொழுது இடம்பெறும்.
போட்டோ ஒன்று வச்சிருக்காங்க. இது வந்து ஆராய்ச்சி, திருவள்ளுவர்னு ஆராய்ச்சி கூடம் அந்த மாதிரி வந்து அதுல வந்து நூலாம் லைப்ரரி ஆராய்ச்சி செய்யறதுக்கான வாசிக்கிறதுக்கான ஒரு இடம். அதுல திருவள்ளுவரோட புகைப்படங்கள் மற்றது நூல்கள் என்ற எக்கச்சக்க இதுகள் வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம முதல்ல பார்த்திருப்பீங்க, திருவள்ளுவர்னு ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குறள்களையும் கருங்கல்ல செதுக்கி வச்சிருக்காங்க. இதனால சாமி தட்டு, சாமி
அன்பர்கள் அனைவருக்கும் காலை வணக்கம். இன்று மாவிட்டபுரத்திலே சிறப்பு நிகழ்வாக திருக்குறள் வளாகம் மிகவும் கோலாகலமாக திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. அந்த நிகழ்விலே தெல்லிப்பளையைச் சேர்ந்த விக்னேஸ்வரனாகிய நான் என்னுடைய வீட்டிலே இருந்த மாபிள் கல்லினாலே செதுக்கப்பட்ட திருவள்ளுவர் சிலையை அவர்களுடைய வளாகத்துக்கு அன்பளிப்பு செய்து அந்த வளாகத்திலே அவர்களுடைய நூலகத்திலே அந்த திருவள்ளுவர் சிலை வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிகழ்வானது தமிழர்களுடைய வாழ்விலே மிகவும் ஒரு சிறப்பான ஒரு நிகழ்வு. இந்த திருக்குறள் வளாகத்தை நல்ல முறையிலே அமைப்பு செய்து அதற்கான உதவிகள் எல்லாம் செய்த கலாநிதி செஞ்சொற்செல்வர் அறக்கட்டளையின் தலைவர் கலாநிதி செஞ்சொற்செல்வர் ஆறு திருமுருகன் ஐயா அவர்களை வாழ்த்தி அவர்கள் நீரூடி வாழ வேண்டும், பல்லாண்டு காலம் வாழ்ந்து இந்த தமிழுக்கும் சைவத்திற்கும் அரும் பெரும் தொண்டாற்ற வேண்டும் என்று கூறி அமைகின்றேன். நன்றி, வணக்கம்.
திருக்குறள் என்பது உலகத் தமிழர்களுடைய ஒரு உன்னதமான அடையாளம். கடந்த சில வருடங்களுக்கு முன்னர் ஐக்கிய நாடுகள் ஸ்தாபனத்தினுடைய யுனெஸ்கோ உலகத்தினுடைய பொது நூலாக திருக்குறளை பிரகடனப்படுத்தினார்கள். அது என்னதான் பொது நூலாக பிரகடனப்படுத்தப்பட்டாலும் திருக்குறள் என்பது இன்றைக்கு இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு மேற்பட்ட காலப்பகுதியில் ஒரு tamil புலவரினாலே, tamil தத்துவவியலாளரினாலே உருவாக்கப்பெற்ற தனித்தன்மை வாய்ந்த நூல். இன்றைக்கு நீங்கள் இதை பார்க்கலாம். உலகினுடைய அநேகமான மொழிகளிலே மொழிபெயர்க்கப்பட்ட பெருமை திருக்குறளுக்கு இருக்கிறது. அந்த பெருமையோடு இருப்பதன் காரணமாக மிகச் சுருக்கமாக ரெண்டு வரிகளிலே ஏழு சொல்லிலே உலகத்திற்கு மிக பெரும் செய்தியை சொல்லிய நூல்தான் திருக்குறள். இந்த திருக்குறள் என்பது இன்றைக்கு ஈழத்தமிழர்களுடைய மட்டுமல்லாமல் உலகத்தமிழர்களுடைய மட்டுமல்லாமல் ஈழத்தமிழருடைய அடையாளமாகவும் மாறி இருக்கிறது. அதனுடைய அடையாளமாகத்தான் இன்றைய நாள் மாவிட்டபுரத்திலே ஒரு வரலாற்று சிறப்புமிக்க இந்த இடத்திலே சிவபூமி அறக்கட்டையின் கட்டளையினாலே இந்த திருக்குறள் வளாகம் அமைக்கப்பட்டிருக்கின்றது. இந்த திருக்குறள் வளாகத்திலே ஆயிரத்தி முன்னூற்றி முப்பது திருக்குறள்களும் கருங்களினாலே கைகளை கொண்டு உளியினாலே செதுக்கப்பட்டு காட்சிப்படுத்தப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் சிங்கள மொழியிலும் ஆங்கில மொழியிலும் திருக்குறள் மொழிபெயர்க்கப்பட்ட அந்த மொழிபெயர்ப்பும் இங்கே காட்சிப்படுத்தப்பட்டிருக்கிறது. அது மட்டுமன்றி திருக்குறளுடைய மிக முக்கியமான அதிகாரமாக இருக்கக்கூடிய கல்வி என்கின்ற அதிகாரம் அநேகமான மொழிகளில், உலகில் இருக்கக்கூடிய அநேகமான மொழிகளிலே மொழிபெயர்க்கப்பட்டு இங்கே காட்சிப்படுத்தப்பட்டிருக்கிறது. எங்களுடைய வடபுல கல்வி புலத்துக்குள்ளே திருக்குறள் எவ்வளவு தூரமாக ஆழமாக செல்வாக்கு செலுத்தி இருக்கிறது என்பதை நான் இரண்டு உதாரணங்களை கொண்டு சொல்கிறேன். ஈழத்தமிழர்களுடைய கலை பொக்கிசம், கல்வி பொக்கிசமாக இருக்கக்கூடிய யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தினுடைய மகுட வாக்கியமாக இருப்பது மெய்ப்பொருள் காண்பது அறிவு. மெய்ப்பொருள் காண்பது அறிவு என்கின்ற அந்த மகுட வாக்கியத்தை தான் யாழ்ப்பாண பல்கலைக்கழகம் இன்றைக்கு ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னர் தன்னுடைய மோட்டோவாக, மகுட வாக்கியமாக எடுத்துக்கொண்டது. அது திருக்குறளுடைய ஒரு அறிவுடைமை அதிகாரத்தினுடைய ஒரு அடி. அண்மையில் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்திலிருந்து பிரிந்து சென்று, வளாகமாக இருந்து பிரிந்து சென்று பல்கலைக்கழக தரத்துக்கு உயர்த்தப்பட்ட வவுனியா பல்கலைக்கழகத்தினுடைய அந்த மகுட வாக்கியம் தீர்மானிக்கப்படுகிற பொழுது கூட நன்றின் பால் உய்ப்பது அறிவு என்கின்ற திருக்குறளுடைய இன்னொரு அடி அதனுடைய மகுட வாக்கியமாக சேர்க்கப்பட்டது. இப்படி வடக்கு புலத்திலே, எங்களுடைய எங்களுடைய ஈழத்தமிழருடைய கல்வி புலமாக இருக்கக்கூடிய வடக்கு புலத்திலே வவுனியா பல்கலைக்கழகம், யாழ்ப்பாண பல்கலைக்கழகம் ரெண்டு பல்கலைக்கழகமுடைய மகுட வாக்கியமாக இன்றைக்கு திருக்குறள் அடி சேர்க்கப்பட்டிருக்கிறது. எனவே திருக்குறளை நாங்கள் கொண்டாடுகின்றோம். திருக்குறளை வைத்திருப்பதன் மூலமாக தமிழர்கள் என்ற பெருமை நமக்கு கிடைக்கிறது. இது மிகப்பெரிய உன்னதமான சொத்து. இன்றைக்கு தமிழனுடைய செம்மொழி அம்சத்துக்கு அதற்கு இலக்கணம் சேர்ப்பவை அல்லது அதற்கு ஆதாரமாக இருப்பவை எங்களுடைய இலக்கிய பாரம்பரியம். இன்றைக்கு பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முற்பட்ட இலக்கிய பாரம்பரியம் tamil மொழிக்கு இருக்கிறது. இது உலகில் எந்த மொழிக்கும் கிடையாத இலக்கிய பாரம்பரியம். tamil மொழியோடு சமகாலத்தில் தோன்றிய பல மொழிகள் இன்றைக்கு காணாமல் போயிருக்கக்கூடிய சூழலிலே இன்றைக்கும் tamil மொழி நிலைத்திருக்கிறது என்றால், செம்மொழி அந்தஸ்தோடு நிலைத்திருக்கிறது என்றால் அந்த தொடர்ச்சித்தன்மை மிக்க இலக்கிய பாரம்பரியம் அதற்கு மிக சான்றாக இருக்கிறது. எனவே அந்த இலக்கிய பாரம்பரியத்தினுடைய உலக பொதுமறையாக பிரகடனப்படுத்தப்பட்டிருக்கக்கூடிய திருக்குறள் இன்றைக்கு மாவிட்டபுரத்திலே மிக வரலாற்று சிறப்புமிக்க ஒரு பதியிலே, குறிப்பாக சோழ பேரரசோடு தொடர்புடைய ஒரு பதியாக கருதப்படுகின்ற இந்த மாவிட்டபுரத்திலே மிக முக்கியமான ஒரு அடையாளமாக நிமிர்ந்திருக்கின்றது. நம்முடைய அடையாளங்களையும் இன தனித்துவங்களையும் பாதுகாக்க வேண்டிய ஒரு கால நெருக்கடிக்குள்ளே கலாநிதி செஞ்சொற்சுல்லர் ஆறு திருமுருகனையா அவர்களுடைய முழு முயற்சியினாலே சிவபூமி அறக்கட்டளையினுடைய வெள்ளி விழாவை முன்னிட்டு உருவாக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த வளாகம் என்பது ஒரு தமிழர்களுடைய தனித்துவத்தையும் அடையாளத்தையும் பிரதிபலிக்கின்ற வளாகமாக இருக்கும். இன்னும் பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு பின்னர் ஒரு ஆய்வுக்கு நோக்கி போகிற பொழுது, இந்த மண்ணிலே தமிழர்களுடைய இருப்பு நோக்கி சிந்திக்கின்ற பொழுது இது ஒரு வலுவான சான்றாதாரமாக இருக்கும் என்பது என்னுடைய நம்பிக்கை. எனவே இந்த பெரும்பணியை செய்து தமிழர்களுக்கு நாம் கொடுத்திருக்கக்கூடிய சிவபூமி அறக்கட்டளையினருக்கு ஈழத்தமிழர்கள் சார்பிலும் உலகத் தமிழர்கள் சார்பிலும் நன்றி சொல்வதோடு அவருடைய வெள்ளி விழா ஆண்டிலே அவர்கள் சிறப்புரை என்னுடைய வாழ்த்துக்களையும் பதிவு செய்கிறேன். நன்றி.
இதெல்லாமே கருங்கற்கள்ல கைகளால இவங்க பொறிச்சிருக்காங்க. ஒவ்வொன்று ஒன்று அந்த ஒவ்வொரு ஒரு சொல்லா எழுதியா உளி வச்சு செதுக்கின எழுத்துக்களா தான் இருக்கு. எல்லாமே திருவள்ளுவரோட திருக்குறள்ல இருந்து ஒவ்வொரு ஒரு அதிகாரங்கள் எல்லாமே இங்க பதிக்கப்பட்டு செதுக்கப்பட்டிருக்கு. உண்மையா ஒரு அருமையான ஒரு முயற்சி, செம்மையா இருந்துச்சு. எக்கச்சக்க பேர் வந்திருந்தாங்க. தமிழுக்கான ஒரு பெருமையா இது இருக்குமென்னு நினைக்கிறேன். மாவிட்டபுரத்துல ஒரு புதிய ஒரு கட்டிடம் ஒன்று தமிழுக்காக திறக்கப்பட்டது. உண்மையாவே பெருமைக்குரிய விடயம் தான். இது வந்து tamil எழுத்துக்கள் முதல் எப்படி இருந்துச்சு, இப்ப எப்படி மாறி இருக்குன்ற மாதிரி போட்டிருக்காங்க. இது பழைய காலத்துல எவ்வளவு எப்படி எந்த வகையில இருந்து நம்ம இப்ப இருக்கிற எங்களோட நாங்க இப்ப எழுதுற அந்த மொழிகளுக்கு மாறி இருக்குன்றதை பழைய எழுத்துக்கள். இந்த இது எல்லாமே கற்கள், கருங்கற்கள்ல ஒளியால செதுக்கப்பட்டு எழுதப்பட்டிருக்கு.
இது வந்து திருவள்ளுவரோட சிலை முன்னுக்கே இருக்கு. திருவள்ளுவரோட சிலை வந்து இது கிட்டத்தட்ட பார்க்கும்போது கன்னியாகுமரியில, இந்தியால கன்னியாகுமரியில இருக்கிற சிலைய மாதிரி அப்படியே இருக்கு. அந்த ஒரு இதை வச்சுதான் செஞ்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன். உண்மையாவே அருமையா செதுக்கியிருக்காங்க. ரொம்ப அருமையா இருக்கு. கிட்டத்தட்ட அங்க இருக்கிற மாதிரியே இருக்கு. ஆஹ் திருவள்ளுவருக்கான ஒரு சிலை. ஆஹ்
கந்தப்பெருமானுடைய பொற்பாதங்களை வணங்கி மாவிட்டபுரத்திலே இருபத்தைந்து வருடங்களை நிறைவு செய்து இலங்கையிலே எல்லா பாகங்களிலும் விருட்சமாக தனது கிளைகளை.
வந்து முன்னூத்தி முப்பது குறள்களும் ஆஹ் கருங்கற்கள்ல செதுக்கி, கைகளால செதுக்கி, உளியால செதுக்கப்பட்டு உருவாக்கப்பட்ட அனைத்து குறள்களுமே ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குறளையுமே இங்க ஆஹ் பதிவு செஞ்சு வச்சிருக்காங்க. உண்மையாவே ஒரு பெரிய ஒரு விடயம் ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குறளையும் செதுக்குறதுன்றது உண்மையா அருமையா செஞ்சிருக்காங்க. அந்த வளாகம் ரொம்ப அருமையா அமைதியான ஒரு இடமா இருக்கு, ரொம்ப அருமையா இருக்கு. இங்க வந்து நூலகமும் இருக்கு, எக்கச்சக்க இடங்கள் இருக்கு. வந்து தமிழை பற்றியும் தமிழர்களை பற்றியும் தெரிஞ்சு கொள்ளக்கூடிய மாதிரியான அதிகமான இடங்கள் இருக்கு. நீங்க இங்க வந்தீங்கன்னா கண்டிப்பா வந்து நம் எங்களோட தமிழோட பெருமையை, தமிழரை பற்றி, திருவள்ளுவரோட குறள்களை பற்றி எல்லாத்தையுமே பார்த்துக்கொள்ளலாம். நீங்க வந்தீங்கன்னா மாவிட்டபுரம் கோயிலுக்கு முன்னுக்கு இந்த இடம் இருக்கு. அவருக்கு வந்து இது என் தமிழோட பெருமைகளை பற்றி தெரிஞ்சு கொள்ளுங்க. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதை மாதிரி வீடியோ தொடர்ந்து பார்க்கணும் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனை கொடுத்துருங்க. ஓகே, இதோட இந்த வீடியோ முடிக்கிறேன். இது மாதிரியான இன்னொரு வீடியோவோட உங்களை சந்திக்கிறேன். பாய்.